எல்லாம் அல்ல எங்கள் ஊர் செவ்வாய்ப்பேட்டையில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு இன்னைக்கு வந்து ஒரு உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு, அதாவது சிலருக்கு யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் சிறப்பாக செயல்படாததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு ஒரு யோகம் வந்து சிறப்பாக செயல்படணும்னா அது சுபத்தன்மையோடு இருக்கணும். அந்த யோகத்தை தரக்கூடிய கிரகம் இயற்கை சுப கிரகமான குரு பகவான், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் ஆகியோருடைய பார்வை அல்லது சேர்க்கை போன்ற முறையில் தொடர்பு பெற்றிருக்கணும். அவ்வாறு இல்லாமல் சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவக்கிரகங்களுடைய சேர்க்கையும் பார்வையும் பெற்றிருந்தால் அந்த யோகம் முழுமையாக வேலை செய்யாது. இதே இங்கே ஒரு சாதகம் பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்காரு. ஆனால் பௌர்ணமி யோகம் சிறப்பாக வேலை செய்யலை. அதுக்கு அடுத்தபடியாக மேச லக்கணம் மேச ராசிக்காரர் இவர். மேச லக்கணம் மேசராசிக்கு யோகத்தை தரக்கூடிய திசைங்கிறப்ப சூரிய, சந்திர, செவ்வாய், குரு திசைகள். ஆனால் அந்த சூரிய, சந்திர, செவ்வாய் மூன்று திசைகளுமே அவருக்கு எவ்வித யோகத்தையும் தராமல் மாறாக கஷ்டத்தையே கொடுத்துருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அந்த விதியாக பாவத்தன்மை பெற்றது தான். ஓகேங்களா? இப்போ நான் எடுத்துக்கொண்ட ஜாதகம் பிறந்த தேதி வந்து 5/11/1976 5:15 PM பிறந்திருக்கார். பிறந்த இடத்த நான் குறிப்பிட விரும்பலை. அவர் இந்த ஜாதகத்தை இப்போ ஸ்க்ரீனில் சைடில் தெரிகிற மாதிரி இருக்கும் பாருங்கள். சைடில் ஸ்க்ரீனில் இந்த சாதகம் வரும். இப்போ பாருங்கள், மேச லக்கணம் மேசராசி, லக்கணத்திலே சந்திரன் கேது, 2ல் குரு பகவான், 4ல் சனி, 7ஆம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய், ராகு ஆகிய 4 கிரகங்கள் சேர்ந்துருக்கு. 8ல் வந்து சுக்கிர பகவான் இருக்கார். ஓகேங்களா? இந்த ஜாதகம் ஸ்க்ரீனில் தெரிகிறது நல்லா பார்த்துக்குங்க. இப்போ இவர் வந்து பௌர்ணமி யோகத்தெலாம் பிறந்திருக்காரு. பௌர்ணமி யோகத்திலே பிறந்திருந்தாலும் பாருங்க, லக்கணத்தில் சந்திரனும் கேதும் இணைஞ்சிருக்காங்க. சந்திரன் கேதுங்கிறப்ப சந்திரன் எத்தனை டிகிரினா 2 டிகிரி 42 கலை அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்குது. அதே மாதிரி கேது பகவான் அப்படிங்கிறப்ப 9 டிகிரி 20 கலை, அதுவும் அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்குது. அப்போ சந்திரனும் கேது நெருக்கமாக இணைஞ்சிருக்கு. பெரும்பாலும் சந்திரனோட ராகு இணையாமல் கேது இணையிற சிறப்புனாலும் அந்த சந்திரன் கேதுவை செவ்வாய், அதாவது 7ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் ராகுவோடு இணைஞ்சு பாவத்தன்மை பெற்ற செவ்வாய் பகவான் பார்க்குறார். செவ்வாய் சந்திரனை பார்க்கறது பாவத்தன்மை இல்லைனாலும் அந்த ராகுவோடு இணைஞ்சதுனால அது பாவத்தன்மை பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடக லக்கணத்தில், அதாவது சனி பகவான் இருந்து தனது 10வது பார்வையால் அந்த ராசியையும் பார்த்துறாரு, லக்கணத்தையும் பார்த்துறாரு. எப்பவுமே ராசியையோ லக்கணத்தையோ சனி பார்த்த ஒரு ஜாதகம் ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல், ஆக்டிவ்த்தனம் இல்லாமல் எது இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம், எதிலையும் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு வரக்கூடிய தன்மை இல்லாத தன்மையாக இருக்கும். அடிப்படையாக சராசரிக்கு கீழே வாழக்கூடிய தன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த வகையில் லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதகத்தில் ராசி லக்கண அதிபதியான செவ்வாயும் ராகுவோடு இணைஞ்சிட்டார். செவ்வாய் வந்து அங்கே எத்தனை டிகிரினா 25 டிகிரி 26 கலை, அங்கே ராகு வந்து 9 டிகிரி அப்படிங்கிற அமைப்பில் இருந்தனால ஓரளவு செவ்வாய் வந்து விட்டு ராகு கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. இருந்தாலும் செவ்வாய் வந்து ஏனைய கிரகம் புதன் சேர்ந்திருக்கார். புதன் ஒரு பகை கிரகம். செவ்வாயோட சூரியன் மட்டும்தான் நட்பு கிரகம். செவ்வாய்க்கு புதனும் ராகு ரெண்டு பக்கமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அப்போ செவ்வாய் ராகுவோடு இணைஞ்ச அமைப்பில் ஒரு 50% பாதிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்தபடியாக சனியோடைய 10வது பார்வை ராசியையும் லக்கணத்தையும் பார்த்துறாரு. சனி செவ்வாய் ரெண்டும் சேர்ந்து அங்கே பார்க்குதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்தில் யோகத்தை அனுபவிக்கணும்னா லக்கணாதிபதி லக்கணம் ராசியாதிபதி நல்லா இருக்கணும். அந்த வகையில் அவர் சிறப்பாக இல்லை. அது மாதிரி ஒரு அமைப்பு. அடுத்து பௌர்ணமி யோகத்தில் அவர் பிறந்திருந்தாலும் சூரியன் நீசமாயிட்டார். சூரியன் வந்து அங்கே 19 டிகிரி 34 கலை, ராகு 9 டிகிரி, அப்போ 10 டிகிரி டிஃப்ரென்ஸில் 50% நெருக்கமாக இணைந்த ஒரு அமைப்பு தான். ஒரு கிரகணம், அதாவது கிரகண தோஷம் வரலைனாலும் அந்த கிரகணத்தை பண்ணக்கூடிய அந்த நேரத்தை நெருங்கிக்கிட்டு இருக்க ஒரு அமைப்பில் இருக்குது. சூரியனோட ராகு, அங்கே சந்திரனோட கேது, இது போன்ற அமைப்பு. பௌர்ணமி யோகம் முழுமையாக செயல்படாத தன்மைகளும், அதுக்கு அடுத்தபடியாக சனி 10வது பார்வையாக சந்திரனை பார்த்ததும், சூரியன் இங்கே நீசம் பெற்று இருக்கிறதும், சூரியன் நீசம் பெற்று ராகு செவ்வாய் போன்ற பாவக்கிரகோடு சேர்வதும் அந்த பௌர்ணமி யோகம் சிறப்பாக செயல்படவில்லை. இல்லைன்னா அரசியல்லையோ அரசாங்கத்திலோ உயரிய பதவியில் இருந்திருக்கணும். அவன் இருக்கக்கூடிய தன்மைகளே இல்லை. இவர் பிறக்கிறப்ப கேது தசையில் பிறந்தார். கேது தசை அப்படிங்கிறப்ப சனி பார்த்த கேதுவாக இருக்கிறனாலையும், அடுத்து சுக்கிர தசை அப்படிங்கிறப்ப சுக்கிர தசை 2 7 கூடியவராக வந்து 8ஆம் இடத்துல போய் மறைந்து குரு பகவான் பார்க்கப்பட்டதுனால சுக்கிர தசையில் ஓரளவு அவர் சிறப்பாக இருந்திருக்காரு, ஓரளவு பரவாயில்லாமல் இருந்திருக்காரு. அதுக்கு அடுத்த வந்து மேசலக்கான மேசராசிக்கு அது பௌர்ணமி யோகத்தில் பிறந்த ஒருத்தருக்கு சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் மிகப்பெரிய யோகத்தை ஒரு அரசுலையோ அரசாங்கத்திலேயோ அல்லது அரசியலையோ உயரிய பதவியில் உட்கார வச்சிருக்கணும். ஆனால் அவருக்கு இந்த 3 திசையுமே சரியாகவே இல்லை அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதை அப்படியே ஒத்துக்கிட்டார். நம்ம சொல்லும்போது அப்படியே ஒத்துக்கிட்டு இருக்கிறார். ஏன் காரணம் அப்படின்னா சூரிய நீசமாகி அங்கே இருக்கிறது, ராகுவோடு செவ்வாய் இணைந்து சூரிய தசை சரியில்லை, சந்திர தசை 10 வருஷமும் சனி பார்த்த திசையாக இருந்தனால சந்திர தசையும் சரியில்லாத அமைப்பு. அடுத்து லக்கண யோகரான செவ்வாய் தசையும் செவ்வாய் ராகுவோடு இணையப்பட்டு பாவத்துவமான அமைப்பில் செவ்வாய் தசையும் ஒன்றும் சிறப்பாக இவருக்கு இது வரைக்கும் செயல்படவில்லை அப்படிங்கிற அமைப்பு. அடுத்து வரக்கூடிய ராகு தசையும் எப்படி இருக்குங்கிற வகையில் பெரிய அளவுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ராகு செவ்வாயோடு இணைஞ்சதுனால இப்படி பிறப்பிலிருந்தே கடைசி வரைக்கும். அப்போ பிறக்கிறப்ப 5 வருஷம் 6 மாதம் கேது தசை 9 நாள் 29 நாள், சுக்கிரனில் 25, அங்கிட்டு சூரியனில் ஒரு 6 31, சந்திரனில் 10 41, செவ்வாயில் 7 48, அடுத்து ராகு 48 56 66 வயசு. அப்போ வாழ்வினுடைய பெரிய பகுதி பூராவே இதில் மாதிரி அமைப்பில் இருந்தனால அந்திம காலத்தில் குருதசையில் ஏதோ ஒரு விதமான நன்மையை அடைய முடியும். இப்போ பிறப்பிலிருந்தே இறப்பு வரைக்கும் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்புக்கு காரணம் தொடர்ந்து லக்கண லக்கணாதிபதி ராசி அதிபதி எல்லாத்தையும் கெட்டு போனதுனாலையும் ராசியை லக்கணத்தையும் சனி பார்த்த அமைப்பு இருந்தப்பவும், அதுக்கு அடுத்தபடியாக தொடர்ந்து அவருக்கு வரக்கூடிய திசைகள் யோக திசைகளாக இருந்தாலும், அதாவது ஃபஸ்ட்டு அவயோக திசைகளும் சிறப்பாக இல்லை, யோக திசைகளுமே பாவத்துவமான சனி பார்த்த அமைப்புகளில் இருக்கிறதுனாலயே பெரிய யோகங்களை தரலை அப்படிங்கிறத விளக்குறதுக்காக தான் இந்த ஜாதகத்தை, உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு எடுத்து விளக்கணும். எப்பவுமே ஒரு யோகம் முழுமையாக செயல்படணும்னா அது எந்த விதமான பாவத்தன்மையும் அடையாமல் இருக்கணும். இதே சுபத்தன்மை பெற்றிருந்தால் இந்த ஜாதகம் மிகப்பெரிய அமைப்பில் அரசியல்லையோ அரசாங்கத்திலேயோ உயரிய பதவியில் அமர்ந்திருக்கணும் அப்படிங்கிறதான் ஜாதகத்தோட விதி. அன்புக்குரிய சோதிட ஆர்வலர்களே, நான் போன் வழியாக சாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் astrologer. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, Google Pay number, cell number, PhonePe number எல்லாமே அதுதான். அது 9715189647, 9715189647 எண்ணிற்கு பிறந்த தேதி, நேரம், இடத்தை சொல்லும்போது சாதகத்தை கணித்து ஃபோன் வழியாகவோ அல்லது வாய்ஸ் மெசேஜ் வழியாகவோ அல்லது வீடியோ கால் மூலமாக வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலங்கள் இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே ஜாதக பலனை பெறலாம். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல் அப்படிங்கிற ஒரு புத்தகம் 869 பக்கம் கொண்ட ஒரு புத்தகம். புத்தகத்தோட விலை வந்து 965 ரூபா. தமிழ்நாட்டுக்குள்ள நீங்கள் எங்கே இருந்தாலும் கொரியர் சார்ஜ் 70 ரூபா சேர்த்து அனுப்புனீங்கன்னா 1035 ரூபா. இந்த கூகுள் பே வாட்ஸ்அப்பில் அவங்களுடைய முகவரியை தந்து கூகுள் பேயில் பணத்தை செலுத்தினா புத்தகம் கொரியர் மூலமாக உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கப்படும். மீண்டும் ஒரு புதிய ஒரு தலைப்போடு ஒரு உதாரண ஜாதகத்தோடு அடுத்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.